Hi guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா O V M bus livery for Sri Velmurugan bus மோடுக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த பஸ் லிவரிக்கு பாஸ்வேர்ட் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் then இந்த பஸ் லிவரி எத்தனை பேருக்கு பிடிக்கும் என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த பஸ் லிவரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓபின்னு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியா ப்ளே பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் then இப்போ நம்ம வந்து சைடு வியூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகேந்திரப்பள்ளி டு thanjavur வரையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. sirkazhi, mayiladuthurai, kumbakonam வழியாக thanjavur போவோம். ரிட்டன் அதை மாதிரி kumbakonam, mayiladuthurai, sirkazhi வழியாக mahendrapalli போவோம். Mahendrapalli I think one single வண்டியும் தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பேக் சைடு வியூ பார்க்குறோம். பங்காளி பார்த்துவா இது பந்தய குதிரைன்னு போட்டிருக்கோம். And Thanjavur to Kumbakonam main சரி thanjavur to sirkazhi guys, மாற்றி வளர்றேன் நான் பாட்டுக்கே. thanjavur to சீர்காழின்னு போட்டிருக்கோம். வேறு என்ன கைஸ் சொல்கிறது, நெக்ஸ்ட்டு வந்து வரிசலாக புது பஸ் லிவரிஸ் வந்து கொண்டு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த இடத்தில். அண்ட் then next வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கணேசா பஸ் லிவரி தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அது விநாயகர் சதுர்த்திக்கே ரிலீஸ் பண்ணலான்ட்டு இருந்தோம். பட் ஆனால் வீடியோ எடுத்துட்டோம், வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. ஸோ அதனால தான் கைஸ் இந்த வீடியோ அப் அப்லோட் ஆன மறுநாளே ஸ்ரீ கணேசா பஸ் லிவரி வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த பஸ் லிவரினா சால்ட் சிட்டி எக்ஸ்பிரஸ் அந்த பஸ் தான். ஸோ இந்த பஸ் லிவரிக்கு பாஸ்வேர்ட் இருக்குது பாஸ்வேர்ட் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பாஸ்வேர்டை தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. இப்போ வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்ப்போம். ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னா ஓவியம்ன்றது வந்து பிக்சல் போர்டில் கொடுத்துருப்போம். And then O V M by base machine, அதுக்கப்புறம் அம்சவல்லின்னு போட்டிருக்கோம். மிச்சப்படி எல்லாமே நார்மலாக உள்ள போர்டு லைட்டிங் தான் கைஸ், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த லிவரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓப்பின் தட்டி விடுங்க. அண்ட் then இப்போ போய் ஒரு ஸ்மால் ரைடு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரைடில் தான் உங்களுக்கான பாஸ்வேர்டு இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ thanks for வாட்சிங். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஆத்தா தாயே, என் காணிக்கை ஏத்துக்கம்மா.
What nonsense!
N C S Tamil B G M.
address அட்ரா மேல தேன்னு நான் இங்கிலீஷ்ல சொன்னேங்க. Address address.
செக்க செவந்த பையன், எல்லோரும் வாங்க பையன், இது கிழக்கில் பிறந்த பையன் போடே.
இழந்த பையன் பழுத்திருந்தா இழந்த பையன் பழுத்திருந்தா இழந்த பையன் இழந்த பையன் இழந்த பையன்
N C S Tamil B G M B G M
இருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம். கொழுந்து போன பின்னாலே ஊற வச்சு துண்ணலாம். இழந்த பையன் பழுத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம். கொழுந்து போன பின்னாலே ஊற வச்சு துண்ணலாம். எட்டு ஏழு பைசா யாருக்கு இது பைசா வரட்டுமா உள்ள திரும்ப சொல்லி விரட்டுமா? இழந்த பையன் இழந்த பையன் வந்த பையன் ஏதாச்சும் இனிக்கும் பையன் எல்லோரும் வாங்கும் பையன் இது ஏழைக்கிற பிறந்த பையன்.
ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி தான் இருக்கு, வந்து குனிஞ்சு பாரு. ஐயோ.
N C S Tamil B G M
தன்னையோ பேருக்கிட்டே இழந்த பையன் பாத்தியே எடுத்து பார்த்த பையன்களிலே மாசைந்து பாத்தியா? தன்னையோ பேருக்கிட்டே இழந்த பையன் பாத்தியே எடுத்து பார்த்த பையன்களிலே மாசைந்து பாத்தியா? இருக்குது அதுதான் முறையெல்லாம் இது இது இருக்குன்னு இருக்குது. இழந்த பையன் இழந்த பையன் எல்லோரும் வாங்கும் பையன் இது ஏழைக்கு பிறந்த பையன் போதே.
N C S Tamil B G M
கூறு கட்டி வச்சுக்கின்னு குந்திக்கின்னு கூப்பிட்டா ஓடி சண்டம் ஓடி வரும் கூட்டம் கூட்டி காட்டு. கூறு கட்டி வச்சுக்கின்னு குந்திக்கின்னு கூப்பிட்டா ஓடி சண்டம் ஓடி வரும் கூட்டம் கூட்டி காட்டுட்டா. இன்னும் மனுஷையா எவ்வளவு நீ புருஷையா வாங்கையா வாங்கி துண்ண தட்டுல துணிய போட்டு உண்மையா. இழந்த பையன் இழந்த பையன் வந்த பையன் இது தேனாட்டம் இனிக்கும் பையன் எல்லோரும் வாங்கும் பையன் இது ஏழைக்கு பிறந்த பையன்.
N C S Tamil B G M.
என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போற?
டேய் ரேணு, என்னடி அம்மா மாமா உங்ககிட்ட அப்படியா பழகுன? ஆ?
லவ்வுக்கு அப்புறம் ஒருத்தன் குடிச்சானா அது லவ் ஃபெயிலியர். கல்யாணத்துக்கு அப்புறமா அவன் குடிச்சானா லைஃபே ஃபெயிலியர்.
காமன் புறத்தில் காதல் மன்றத்தில் சேரலாம் சேரலாம். சந்தோஷம் தரலாமா, அதில் சந்தேகம் வரலாமா? வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குற்றால சுகவாசம். அட இப்போது எப்போதும் எப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம். வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குற்றால சுகவாசம்.
ஏ இந்த லவ் மேரேஜ்லாம் நமக்கு செட் ஆகாது மச்சான். பல்லு இருக்கிறவன் பகடா சாப்பிட்றான், இல்லாதவன் அவ்வளோ பொரியும் ஊற வச்சு சாப்பிட்றான்.
ஆனா ஒண்ணு மச்சான், never fall in love, always fly in love.
காதல் மன்னனா நீயும்.